தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி கோதுமை பொங்கல் செய்ய போகிறோம். கோதுமை உப்புமா செய்வோம் இல்லையா, அந்த பொ கோதுமை தான் இது. பாருங்கள், உப்புமா செய்கிற கோதுமையில் தான் நம்ம பொங்கல் செய்ய போகிறோம். இப்போ வந்து இந்த கோதுமை ஒரு டம்ளர் இரநூறு கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம் தலை தடவை. இப்போ இதை போட்டுட்டோம். போட்டுட்டு இந்த பொங்கலுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ ஒரு டம்ளர் கோதுமை போட்டோம்னா பாருங்கள், ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கணும். அது அந்த டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கிறோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ ரெண்டு டம்ளர் வச்சுட்டோம். ஒரு கரண்டியை போட்டு நல்லா கிண்டிட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு விடுவோமே. பாருங்க, கோதுமை பொங்கல் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். பாருங்கள், கிண்டிக்கிடுவோம். அடிக்கடி கிண்டினா தான் உப்புட்டு வேகும். இப்போ இவங்களுக்கு தேவையான அளவு என்ன செய்கிறோம், உப்பு சேர்த்துக்கிறோம். பாருங்கள், உப்பு இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டோம். இரநூறு கிராம் கோதுமைக்கு தே தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதை இன்னும் கொஞ்சம் வேக விடுவோம். பாருங்கள், நல்லா இப்போ கொதிச்சு வருது. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இப்போ இந்த சமயம் என்ன செய்கிறோம், பால் பாருங்கள், ஒரு முக்கால் டம்ளர், அதே டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர்கிட்ட பால் ஊற்றுறோம். ஆடையோடு இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வச்சு ஊற்றிட்டோமா, பால் ஊற்றிட்டோமா. இப்போ என்ன செய்கிறோம், ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுவோமே. மூடி கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பொங்கல் நம்ம என்ன செய்யலான்னா, இந்த பொங்கல் மத்தியானம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அப்போ சோறாக தானே சாப்பிட்றோம். அப்போ இந்த கோதுமை பொங்கலில் ஒரு கரண்டி கோதுமை பொங்கல் வச்சு ரெண்டு கரண்டி சாப்பாடு வச்சோம்னா இந்த குறையும், நமக்கு சாதம் குறையும். பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா வெந்துருச்சு. பொங்கலுக்குங்கிறதுனால ரெண்டு டம்ளர் தண்ணியும் முக்கால் டம்ளர் பாலும் சேர்த்துருக்கோம். இன்னமும் கொஞ்சம் வேகட்டும். ஸ்டவ்வை குறைச்சிக்கிடுவோம். பாருங்க, கரெக்டாக வந்துருச்சு. பாருங்கள், பொங்கல் இந்த பதம் கரெக்டாக இருக்குது. பாருங்கள், சாப்பிட்ற பதத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு.
நல்லா வெந்துருச்சு. இந்த கோதுமை பொங்கல் வந்து குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு ஊட்டி விடலாம். குழந்தைங்களுக்கு நமக்கு முடியாமல் இருந்துச்சுன்னா இது மாதிரிக்கு இந்த இந்த கோதுமை பொங்கல் பொங்கி ஏதோ சட்னி த சட்னியோ இல்லை துவையலோ இல்லை வந்து குழம்பு என்ன குழம்பு இருக்கோ எல்லா குழம்புக்கும் செட் ஆகும் இந்த பொங்கல். அருமையான கோதுமை பொங்கல். இது மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரிக்கு பார்த்திங்கன்னா பொங்கல் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். ஸ்டவ்வு நிறுத்திடுவோம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இங்கே சீக்கிரம் செஞ்சிடலாம். டக்குன்னு குழந்தைகளுக்கு கொஞ்சம் போட்டு இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி குழந்தைகளுக்கு பொங்கினோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அருமையான கோதுமைக்கு நம்ம மத்தியானம் சாப்பாட்டுக்கு இல்லை காலையில் இட்லிக்கு கூட நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்கிறதுனால உப்புமா செஞ்சோம்னா எண்ணெய் அதிகமாக சேரும். நம்ம இப்படி செஞ்சோம்னா ஒரு ஒரு க ஒரு கரண்டி பொங்கலும் ரெண்டு இட்லியும் இப்போ வச்சோம்னா போதும். இது மாதிரி மாற்றி சாப்பிட்டுக்கறலாம். இட்லி நாலு இட்லி சாப்பிட்ற இடத்துல இந்த கோதுமை பொங்கல் ஒரு கரண்டியும் ரெண்டு இட்லி சாப்பிட்டோம்னா போதும். அந்த சட்னியே இதுக்கும் தொட்டுக்கிறலாம். சைடு ச சைடிஷ்னு எதுக்கும் இதுக்கு தனியாக இதுக்கு தேவையில்லை. பால் ஊற்றி பொங்கியிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஊட்டி ஊட்டி விட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இது வந்து சும்மா இது நம்ம கஞ்சி சாப்பிட பிடிக்கல, சோறு சாப்பிடவே பிடிக்கலனாலும் கூட ஒரு கைப்பிடி கோதுமை அள்ளி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பால் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே வச்சு அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா அதுவே நமக்கு உடம்புக்கு நல்லது தான். இது அருமையான கோதுமை பொங்கல் பாருங்கள். இந்த மாதிரி பொங்கிட்டோம்னா எல்லாத்துக்குமே யூஸ் சாப்பிட்டுக்கிறலாம். மத்தியானம் சாப்பாட்டுக்கும் இது மாதிரிக்கு ஒரு கரண்டி பொங்கல் வச்சுட்டு ரெண்டு கரண்டி சாதம் வச்சோம்னா போதும். மத்தியானம் சாப்பாட்டுக்கு சாதமே சாப்பிடணுன்ட்டு இல்லை, இப்படியும் சாப்பிட்டுக்கலாம் நம்ம. அருமையான கோதுமை பொங்கல் பாருங்கள். எல்லா இதுக்கும் செட் செட் ஆகும். இதுக்கு எல்லா குழம்பு, மீன் குழம்புலேருந்து சிக்கன் மட்டன் குழம்புலேருந்து எல்லாத்துக்குமே இந்த இந்த இது இந்த பொங்கல் செட் ஆகும். தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப் நீட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அது மாதிரிக்கு செஞ்சு ஊட்டி விடுங்க, ரொம்பவே நல்லது. இன்னும் கொஞ்சம் கூட பால் ஊற்றி வேணால் குழந்தைகளுக்கு ஊட்டிக்கலாம். இப்போ நம்ம பொங்கலாக கட்டியாக செஞ்சுருக்கோம், அதனால பால் கரெக்டான பதம் இது தான். பொங்கலுக்கு ஒரு டம்ளரு கோதுமை ரவா டம்ளர், ரெண்டே முக்கால் டம்ளரு த ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியும் முக்கால் டம்ளர் பால் ஊற்றுனோம்னா இந்த வாசம் அது கிடச்சிரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அருமையான கோதுமை பொங்கல் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.